அனைவருக்கும் திருவிழா நல் வாழ்த்துக்களை பாசத்தோடு கூறிக்கொள்கிறேன். முதல் குரல் புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதாவுடைய குரல்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான். நான் இந்த மண் உலகை விட்டு மறைந்தாலும் எப்பொழுதும் உங்கள் உள்ளத்தை விட்டு என்றும் மாற மாட்டேன் என்று கூறிக்கொள்வதோடு, மகிழ்ச்சியாக அனைவரும் இந்த திருவிழாவை கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறீர்கள். கடிகையின் பாதுகாவலர்களான புனித ராயப்பர் சின்னப்பர் அவர்களின் போதனைகளை கடைபிடித்து இறைவனுக்கு உகந்த நற்பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சாமி திரைப்பட வில்லன் கோட்டா சீனிவாசராவ் குரல்.
வாயா சாமி, 13,000 ரூபாய் சம்பளத்துல ரெண்டு காக்கி ட்ரெஸ் ஒரு செட்டு பூட்டும் போட்டுக்கிட்டு 4 போலீஸ் ஸ்டேஷன்ல 40 போலீஸை கண்ட்ரோல் பண்ற உனக்கே இவ்வளவு திமிரு இருக்குன்னா 8 மாவட்டத்துல 92 எம்எல்ஏ 16 எம்பியை வச்சுக்கிட்டு கவர்மெண்ட்டையே கண்ட்ரோல் பண்ற என்ன கேளு. ஒரு நாளைக்கு 20 பேப்பரை படிக்கிறோம்ல, பாலிடிக்ஸ் நடத்தணும்னா சாதாரண நினைச்சுக்கிட்டியோ? மேல எடுத்திருந்த பந்த பத்தி கேள்வி கேட்டு கேட்டு உசுரெடுக்கிறானுங்க. அவங்களுக்கு பதில் நீ சொல்லுவியா? செத்து போற அத்து போச்சுன்னு நினைக்கிற என்னையே அவமானப்பட வச்சியே, அதுக்கு வச்சியம்ல வேட்டு. நன்றி.
அடுத்ததாக புரட்சி தலைவர், மக்கள் திலகம், மறைந்த முதலமைச்சர் அவருடைய மேடை பேச்சு எப்படி இருக்கும் என்றால், பேரன்புக்குரிய பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, என் ரத்தத்தின் ரத்தமான அன்பு உடன்பிறப்புகளே, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்றார் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அதைத்தான் மக்களாட்சி தத்துவமாக அறிவித்தார்கள் அரசியல் வினோர்கள். ஆட்சி பொறுப்பில் இருப்பவர்கள் வல்லவராக இருந்தால் மட்டும் போதாது, நல்லவர்களாகவும் இருக்க வேண்டும். நயம் மிக்கவர்களாக மட்டும் இருந்தால் போதாது, நாணயம் மிக்கவர்களாகவும் இருக்க வேண்டும். நெஞ்சுரம் கொண்டவர்களாக இருந்தால் மட்டும் போதாது, அன்புள்ளம் கொண்டவர்களாகவும் இருக்க வேண்டும். இதைத்தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற 3 வகைகளில் இந்த உலகுக்கு உணர்த்தினார். நன்றி, வணக்கம். வடிவேல் வந்து ஒரு கிரிக்கெட் விளையாட போறாங்க. இவருக்கு ஒழுங்கா பேட்டிங்கும் பிடிக்க தெரியாது. அப்போ அந்த பாஸ்ட் பவுலர் கிட்ட எப்படி பேசுவார் என்பது ஒரு கற்பனை.
வந்துட்டாயா வந்துட்டாயா, பாஸ்ட் பவுலர் பாலாசி வந்துட்டாயா. டேய் கொஞ்சம் ஸ்லோவா போடுறா. என்னது இது செகண்ட் பாலா? டேய் ஃபர்ஸ்ட் பால் எப்படா போட்டே? பால பார்க்கவே முடியல. தம்பி பாலாசி கொஞ்சம் ஸ்லோவா போடுறா, பயமா இருக்குடா. கிட்னி பேடு வேற போடலடா. தெரியாம கொள்ளாம பால் மெயின் சுவிட்சில பட்டு சுவிட்ச் ஆஃப் ஆயிட போகுதுடா. ஆப்பாக்கிட்டாங்க ஐயா, ஆப்பாக்கிட்டாங்க. மெயின் சுவிட்சையே ஆப்பாக்கிட்டாங்க ஐயா.
கல்வி கண் திறந்த மேதை, கர்ம வீரர் காமராஜர் முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு நிகழ்வு நடந்தது. காமராஜரை தேடி ஒரு அம்மா கை குழந்தையோடு ஓடி வந்து காமராஜரின் காலிலே விழுகிறார்.
ஐயா எங்களை காப்பாத்துங்க ஐயா.
எழுந்துருமா, எழுந்துருன்னு. ஏன் காலில் விழுற? என்ன விஷயம்?
ஐயா என் புருஷனை போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க ஐயா.
போலீஸ் பிடிச்சான்னா அவன் என்ன தப்பு பண்ணான்னு?
ஐயா அவரு தப்பு எதுவும் பண்ணலைங்க ஐயா.
தப்பு பண்ணலைன்னா ஏன் அவங்க போலீஸ் பிடிக்கிறாங்க?
ஐயா சாராயம் வித்துட்டான்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு போயிட்டாங்க ஐயா.
ஏம்மா கை குழந்தைய வச்சிருக்கிற, பொய் சொல்லக்கூடாது, உண்மையை பேசணும். அவன் சாராய வித்தானா இல்லையா?
ஐயா இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்க ஐயா. இனிமே சாமி சத்தியமா அவரு சாராயம் விற்க மாட்டாருங்க ஐயா.
ஏம்மா எனக்கு கோவம் வந்துடும். ஏய் யாரு போது இந்த அம்மாவை கொஞ்சம் வெளியே விடுங்க. ஏம்மா சாராயம் விற்கிறவன் பொண்டாட்டின்னு சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? ஒரு கொலைகாரனை கூட மன்னிச்சு விட்டுறலாம், அவனால ஒரு உசுறு தான் போகும். ஆனா சாராயம் விற்கிறவனை மன்னிக்கவே கூடாது, அவனால இந்த ஊரே நாசமாயிடும்னு.
ஐயா கை குழந்தைய வச்சிருக்கீங்க ஐயா, அவர் இல்லைன்னா நாங்க எல்லாம் பட்டினி கிடந்தா ஐயா சாகணும்.
அவனை வெளியே விட்டா இந்த ஊர்ல இருக்கிற எல்லா குடும்பமும் பட்டினியா கிடக்கும். ஏமா போம்மா போன்னு. நன்றி. பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய ஆட்சி காலத்தில் மதுவை விற்பதும் தவறு, மதுவை குடிப்பதும் தவறு என்று மிக வலிமையாக சொல்லியிருந்தார். பல பிரச்சனைக்கு காரணமாக இருக்கிற இந்த மதுவை நம்முடைய வாழ்க்கையிலும் விடுபடுக்குவோம் என்று கூறி உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெற்று செல்லும் உங்களது பாசத்திற்குரிய நண்பன் கடிகை அருள்ராஜ். நன்றி, பை பை.